வாழ்க வளமுடன். Welcome to TNPSC stars channel. Students, இன்னைக்கு உங்களுக்கான வீடியோ 9th standard social. இதில் நம்ம ஜாகிரஃபியில் 4th லெசனுக்கான Reduced Syllabus, சரிங்களா? ஸோ நம்ம இப்போ ரீசெண்டாக போட்டுட்டு வர வீடியோக்கு எல்லாத்துக்குமே நம்ம reduced syllabus lesson book back போட்டுட்டு நான் உங்களுக்கு ரெடியூஸ்டு சிலபஸில் கொஷின் என்ன கொஷின் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதில் நம்ம நீர்க்கோளம் ஃபுல்லாக போட்டாச்சு, ஓகேங்களா? கொஷின் ஆன்சர் நம்ம ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். ஸோ இதில் ரெடியூஸ்டு சிலபஸில் நம்மளுக்கு என்னெல்லாம் கொஷின் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் இதில், ஓகேவா? ஸோ இதில் நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி லைனை கொடுத்துட்டாங்க. 4.1, 4.2, 4.3, 4.4, ஓகேங்களா? நீர்க்கோளம், நீர் சுழற்சி, நன்னீர், பெருங்கடல்கள் அப்படின்னு சொல்லி டாபிக். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4.1, 4.1.1 அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ அதுவும் இன்க்ளூட் ஆகும் நம்மளுக்கு. 4.1 அந்த அதுக்குள்ளார என்னெல்லாம் டிவிஷன், அப்போ அந்த 4.1லேருந்து 4.2 வரைக்கும் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே வரும். அது போல தான் இப்போ 4.4 வரைக்கும் நம்மளுக்கு லெசன்ல என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே வரும், ஓகேங்களா? அப்போ இந்த லெசன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ஃபுல்லாக நம்மளுக்கு கவர் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இது எல்லா கொஸ்டினுமே நம்மளுக்கு இருக்கு. இது 4.4.42, சரிங்களா? இப்போ இதுவும் தான் நம்மளுக்கு இருக்கு. 4.5 எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அதுலேருந்து நம்மளுக்கு இல்லை. அப்போ கடல் வளங்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, பவளப்பாறை திட்டு இது சம்பந்தமான கொஸ்டின்ஸ்லாம் நம்மளுக்கு வராதுன்னு வச்சுக்கோங்களேன். The great barrier reef இது வந்து நம்மளுக்கு வந்து 1 மார்க்ல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 1 மார்க் அப்படிங்கிறது நம்ம எல்லாமே படிச்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை. நம்மளுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 2 மார்க் 5 மார்க், ஓகேங்களா? ஸோ அதில் ஒரு கொஸ்டின் உங்களுக்கு அந்த அதுவும் இல்லாமல் இது எங்கே இருக்குங்க, பொறுத்துக்களை கொடுத்துருப்பாங்க, சரியா? ஸோ அதனால இது ஒரு டசன் மேட்டர், அந்த மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இதுவும் நம்மளுக்கு கடல் வளங்களை பாதுகாத்தல், சரிங்களா? இவ்வளோதான் இருக்கு. இதுவும் நம்மளுக்கு இல்லை, இது நம்மளுக்கு கொஸ்டினே நம்மளுக்கு கொடுக்கல, ஓகேவா? ஸோ அப்போ நம்மளுக்கு என்னென்ன கொஸ்டின் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1 மார்க் கட்டாயம் ஃபுல்லாக படிச்சிருங்க, அதில் ஆப்ஷனே கிடையாது உங்களுக்கு, சரிங்களா? மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அதில் தான் கவர் ஆகிற மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு லெசனில் மட்டும்தான் அந்த இது நம்மளுக்கு என்ன சிலபஸ் இருக்கோ அதுக்குள்ளார தான் கவர் ஆகிற மாதிரி இருக்குது. இப்போ கடல் வளங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு இல்லை இதில். அது மட்டும் இல்லாமல் இந்த லெசனில் நம்மளுக்கு கொஷின்ஸ் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா?
ஓகே, இப்போ இதில் பார்த்தோம்னா நீர்க்கோளம் இருக்குது, நீர் சுழற்சி இருக்குது, தென் கடலடி நிலத்தோற்றங்களும் இருக்குது, கடல் நீரோட்டங்களை தோற்றுவிக்கும் காரணிகள், கடல் அலைகள். சரிங்களா? இப்போ இது எல்லாமே தான் இருக்குது. இதுலேயும் வட அரைக்கோளம், நில அரைக்கோளம், இதெல்லாம் கண்டத்திட்டுகள், மீன்பிடி தலங்கள், இது எல்லாமே தான் இருக்குது. சரிங்களா? இதுலேயும் இருக்குது. அப்போ இதில் ஒரே ஒரு கொஸ்டின் தாங்க நம்ம படிக்க வேண்டியதில் என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தேர்ட் கொஸ்டின் தான். கடல் வளங்கள் மனித குலத்தின் மீது ஏற்படுத்தும் தாக்கங்கள். இது மட்டும்தான் நம்மளுக்கு இந்த சிலபஸ்ல இல்லை. ஓகேங்களா? 2021-22 சிலபஸ்ல ரெடியூஸ் ஆகிருக்கிறது இந்த லெசன் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கொஸ்டின் தான். போன லெசன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கொஸ்டின் அதிகமாக இருந்துச்சு, அதனால நம்மளுக்கு நிறைய ரெடியூஸ் ஆயிருந்துச்சு. பட் இந்த லெசன்ல ஒரே ஒரு கொஸ்டின் தான். ஓகேவா? ஓகே குட்டீஸ். ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு நான் ஹிஸ்ட்ரியில் 6th lesson இடைக்காலம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த லெசன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே குட்டீஸ், அந்த லெசனில் பார்க்கலாம். Thank you.